பழனியில் நடைபெற்ற அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு கண்காட்சிகள் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது. கடைசி நாளான இன்று ஏராளமான பள்ளி குழந்தைகள் மாநாட்டின் கண்காட்சியை பார்த்து வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் கடந்த 24ஆம் தேதி மற்றும் 25ஆம் தேதி அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடைபெற்றது. இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நடைபெற்ற அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் முருகனின் அறுபடை வீடுகளின் முருகனின் சிலைகள், முருகனின் பெருமைகள் குறித்து பறைசாற்றும் வகையில் 3டி தொழில்நுட்பம் மற்றும் VR எனப்படும் மெய்நிகர் படக்காட்சி ஆகிய தொழில்நுட்பத்தில் முருகனின் படக்காட்சிகள், சைவ சமய நூல்களின் புத்தக கண்காட்சி ஆகியவை சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. 2 நாட்கள் நடந்த மாநாட்டில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்ற கண்காட்சியை கண்டுகளித்தனர். இந்நிலையில் மாநாடு நிறைவடைந்தாலும் சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்ட கண்காட்சியை அனைத்து பொதுமக்களும் பார்க்கும் வகையில் கண்காட்சி 5 நாட்களுக்கு நீட்டிக்கப்பட்டது. உடன்படி கடந்த 26ஆம் தேதி முதல் 5 நாட்களுக்கு நடைபெற்ற அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டின் கண்காட்சி இன்று மாலையுடன் நிறைவடைகிறது. இந்நிலையில் கண்காட்சியின் கடைசி நாளான இன்று ஏராளமான பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்காட்சியை பார்வையிட்டனர்.
வாங்க, உட்காரட்டில்ல.
அதுக்கேற்ற மாதிரி சின்ன கண்ணாடி தயாரிக்காத உங்க தப்பு.